Hi friends, welcome to DD creation. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கூடை வந்து அடி வந்து ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோவில் போட்டிருந்தோம். அந்த அடியை வச்சுட்டு இப்போ மேலே எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் க்ரீன் கலர் இருக்கிறத ரன்னிங் ஒயர். இப்போ எப்படி ஜாயின் பண்ணுறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ கவுண்ட் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 5 இது நான் விட்டுடுறேன். 5 நாட்டை விட்டுட்டு ஆறாவது நாட்டை வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த பிங்க்கில் இருக்குது பார்த்திங்களா, அதில் 5 இதையும் விட்டுட்டு ஆறாவது இதில் எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி லைனாக இருக்குது பார்த்திங்களா. இதில் வந்து நம்ம ஒவ்வொரு நாட்டாக போட்டு ரவுண்டாக அந்த ரவுண்டு படி நான் வீடியோவில் காட்டிருக்க மாதிரி நம்ம பின்னல் போட்டுக்கிட்டே வரணும். நம்ம எப்பவும் போடுற பின்னல் தான். அந்த பிங்க் ஒயரை வந்து நல்லா மடக்கி விட்டுக்கோங்க. அந்த க்ரீன் ஒயர், பச்சை ஒயர் தான் வந்து நமக்கு வந்து ரன்னிங் ஒயரு. அதை எப்படி மடக்கியிருக்கேன்னு பாருங்கள். வீடியோவில் போட்டிருக்க மாதிரியே மடக்கி நீங்கள் அதுக்குள்ளே விட்டுக்கோங்க. உள்ளே விட்டு மேலே ஒரு இழு இழுக்கணும், கீழே ஒரு இழு இழுக்கணும். நமக்கு இழுத்தோம்னா அந்த மாதிரி நாட்டு நமக்கு வந்துடும். பொறுமையாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே புரியும். ரொம்ப எளிமையாக நம்ம கூட போட்டுடலாம். அதில் மடங்களோ இல்லை சுருக்களோ விழுந்ததுன்னா நம்ம பொறுமையாக அதெல்லாம் எடுத்துக்கணும். ஸ்டார்டிங்கில் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அப்புறம் போட போட நமக்கு ஈஸியாக வந்துடும். இங்கே பாருங்கள், இப்போ இது பச்சை ஒயர் தான் எனக்கு ரன்னிங் ஒயரு. அதை வச்சு நான் அப்படியே போட்டே வரணும். அடுத்து ரெண்டாவது ஒயர், அந்த பிங்க் ஒயரை எடுத்து வச்சுட்டு நான் பிங்க் ஒயரை அந்த பச்சைக்குள்ளே விட்டுக்கிறேன். விட்டுட்டு சுருக்கம் இருந்தால் எடுத்து விட்டுட்டு மேலே ஒரு இழுப்பு இழுத்துடணும், கீழே ஒரு இழு இழுத்துடணும். அவ்வளோதாங்க, நாட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ 2 நாட்டு போட்டாச்சு. இதே போல் தான் நம்ம லைனாக வந்து நாட் போட்டுக்கிட்டே வரணும். நான் வீடியோவில் காட்டிருக்கேன் பாருங்கள். பச்சை ஒயர் ரன்னிங் ஒயரை சுற்றிக்கணும். அடுத்து பக்கத்தில் இருக்கிற அந்த பிங்க் ஒயரை எடுத்துக்கணும். அதை எடுத்து நம்ம இதுக்குள்ளே விட்டு சுற்றிக்கணும். கீழே இருக்க அந்த பச்சை ஒயரை மேலே கொடுத்து அந்த பிங்க் ஒயர் இருக்குது பார்த்திங்களா, அதை எடுத்து நம்ம நாட்டு வளைச்சோம் பார்த்திங்களா, அதுக்குள்ளே விட்டு அந்த பிங்கை பிடிச்சிக்கிட்டு கீழே ஒரு இழுப்பு, மேலே ஒரு இழுப்பு, அவ்வளோதாங்க. எவ்வளோ எளிமையாக இருக்குது பாருங்கள். இப்போ 3 நாட் போட்டுட்டேன். இதோட அடிபாகம் வந்து நான் ஆல்ரெடி முந்தின வீடியோவில் போட்டிருக்கேன். நான் கூட போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கொஞ்சம் வேறு ஒர்க்கு, பர்சனல் ஒர்க் இருந்ததுனால போட முடியலைங்க. அதோட வீடியோ லிங்க்கு நான் வந்து உங்களுக்கு ஐ பட்டனில் கொடுக்குறேன். கடைசியில் வந்து நான் உங்களுக்கு லிங்க்காகவும் கொடுக்குறேன், இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து எப்படி அடி போடணுங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த அடி போட்டுட்டு அடுத்த ப்ராசஸ் இது தான். இப்படியே நான் போட்டுகிட்டே வரேன். போட்டுட்டு வந்து அந்த கார்னரில் எப்படி போடணுங்கிறத மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். நான் கொஞ்சம் வேகமாக போடுறேன் பாருங்கள். நீங்களும் போட்டு அந்த நாட்டை மட்டும் பழகிட்டிங்கன்னா கூட போடுறது ரொம்ப எளிமைதாங்க. இது நார்மல் கூட தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம்.
பாருங்கள், ரன்னிங் ஒயரை எடுத்துகிட்டு நான் அடுத்தடுத்து அந்த பிங்க்கு வந்து அடுத்தடுத்து பக்கத்தில் இருக்க ஒயரை வச்சு நான் போட்டுகிட்டே வரேன் நாட்டு. அவ்வளோதாங்க. இதே போல் வந்து நீங்கள் ஃபுல்லாக போட்டுகிட்டே வரணும். அந்த கார்னர் நம்ம அடி போட்டோம் பார்த்திங்களா, அந்த அடிப்படி நம்ம எல்லாமே வந்து அதிலே ஜாயின் பண்ணிக்கிட்டே வரணும். வந்துட்டால் நமக்கு ஃபஸ்ட் லைன் வந்துடும். ஃபஸ்ட் லைன் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கூடையிலே இதான் பேசிக்கான கூடைங்க. இங்கே பாருங்கள், போட்டிருக்கேன், எத்தனை நாட் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுதான் வந்து நம்ம இப்போ போட்ட நாட்டுங்க. அந்த மடங்கெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் மடங்காமல் இருக்கிறதுக்கு உள் பின்னலில் வந்து நான் இந்த தென்னங்குச்சி விளக்குமாத்து குச்சி இருக்குது பார்த்திங்களா, அதுதான் நான் சீவக்குச்சி சொருவி இருக்கிறேன். அது எப்படி சொருவி இருக்குன்னு சொல்லி இங்கே பாரு காட்டுறேன். ஒவ்வொரு பின்னல்லையாக நேர் நேராக நம்ம சொருவினோம்னா நமக்கு வந்து அந்த மடங்கிறது வராதுங்க. இப்போ எனக்கு ரொம்ப மடங்கவே இல்லை பாருங்கள். நான் இதை வந்து எப்படி போட்டிருக்கேங்கிறத காட்டுறேன். இப்போ நம்ம அந்த கார்னர் வந்துட்டோம். நான் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பின்னல் போட்டாச்சு. இந்த கார்னர் வந்துட்டோம். இந்த கார்னர்லேயும் வந்து நம்ம எப்படி போடணும்னா அதே போல் தாங்க. இங்கிட்டு இருக்கிற மூளை இருக்குது பார்த்திங்களா, இப்போ நம்ம மூளையை போட போகிறோம். இங்கிட்டு இருக்கிற அந்த கார்னர் பகுதி அதே ரன்னிங் ஒயரை எடுத்துக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஒயரை எடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல கொஞ்சம் கையை நல்லா டைட்டாக வச்சு க்ரிப்பாக பிடிக்கணும், இல்லைன்னா நமக்கு லூஸ் ஆகிடும் கூட. டைட்டு க்ரிப்பாக அந்த கட்டை விரல் பிடிக்கிற இடத்த வந்து க்ரிப்பாக பிடிச்சி இழுத்தோம்னா அதே மெத்தடு தாங்க, ஆனால் கொஞ்சம் டைட்டாக நல்லா பிடிக்கணும். இங்கே பாருங்கள், அதோட கார்னர் மூளைப்பகுதி போட்டாச்சு. இப்போ அடுத்து இந்த சைடுங்க இதே போல் 4 பக்கமும் போட்டுக்கிட்டே வரணும். நான் ஃபஸ்ட் லைன் போட்டுட்டு உங்களுக்கு வீடியோவை காட்டுறேன். இப்படியே போயிட்டே இருந்ததுன்னா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடுங்க. பார்த்திங்களா, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கனால அந்த கார்னரை மட்டும் நல்லா கையை பிடிச்சி ஸ்டிஃபாக பிடிச்சி வச்சு நம்ம இழுத்தோம்னா நமக்கு வந்து கூட லூஸ் ஆகாது. இல்லைன்னா பின்னல் வந்து லூஸ் ஆச்சுன்னா கூடையும் நமக்கு லூஸ் ஆகிடும். இப்போ அந்த 2 பின்னல் போட்டாச்சு. இதே போல் லைனாக வந்து இந்த சைடு நம்ம போட்டுக்கிட்டே வரணுங்க. அவ்வளோதான். இதே போல் போட்டு தான் அடுத்து அந்த கார்னர் இதே போல் 4 கார்னரையும் 4 மூலைப்பகுதியையும் நம்ம க்ரிப்பு வச்சு ஃபஸ்ட்டு லைன் மட்டும் டைட்டாக போட்டுட்டோம்னா நமக்கு போதும். அதுக்கப்புறம் நமக்கு கூட ஈஸியாக வந்துடும். அடுத்தடுத்த லைன் நமக்கு ஈஸியாக வந்துடும். ஃபஸ்ட் லைன் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக கவனமாக வந்து பார்த்து போடுங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கூடை பின்னுறது மட்டும் இல்லை, நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஆன்மீக தகவலாகட்டும், அந்த மாதிரி இதெல்லாம் நான் சேவிங்ஸ் பற்றியும் நான் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன். வீடியோ வேகமாக போகுதுன்னு பார்க்காதீங்க, நான் பொறுமையாக ஃபஸ்ட்டு 2 லைன் போட்டிருக்கேன். சரி, ஃபஸ்ட்டு சைடு போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்களா, இந்த கார்னர்லேருந்து நான் வந்து இந்த லைன் போட்டுக்கிட்டே வரேன். நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு 2 சைடு போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இதுதான் அந்த கார்னர் பகுதி. அதுலேருந்து போட்டது இங்கிட்டு வந்துருச்சு. இந்த சைடு ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ இந்த கார்னர் செகண்டு கார்னர் போடலாங்களா? நமக்கு க்ரீன் ஒயர் தான் வந்து ரன்னிங் ஒயர். அதை வந்து அந்த மடக்கல் சுருக்கல் இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அதை வளைச்சிக்கிட்டு பக்கத்தில் இருக்க அந்த பிங்க் ஒயரை வந்து பிடிச்சி சுற்றி இந்த இடத்துல க்ரிப்பு தாங்க ரொம்ப முக்கியம். ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கோங்க. நீங்கள் விட்டிங்கன்னா கூட பின்னல் லூஸ் ஆச்சுன்னா கூடையும் லூஸ் ஆகிடும். பாருங்க, கீழே இழுத்து மேலே இழுத்து போட்டுக்கோங்க. நான் கூடை பின்னுறது உங்களுக்கு ஒரு லைவ் செக்ஷனாக போடுறேங்க. இப்போ டைம் இல்லாதனால அது போடாமையே இருக்கிறேன். நான் ஒரு லைவ் செக்ஷன் அரேஞ்ச் பண்ணுறேன். இந்த லைவ் செக்ஷன் உங்களுக்கு எப்போ எந்த டேயில் வேணும்னு நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் நார்மலாக போடுற பின்னல் மாதிரி தான். ஒயர் மட்டும் சிக்கல் விழாமல் நம்ம எடுத்து இழுத்துக்கிட்டே வந்துடணும். இதே போல் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு 2 சைடு போட்டோம், இன்னும் 2 சைடு இருக்குது. இப்போ தேர்டு சைடு போட்டுட்ருக்குறோம். இந்த 4 பக்கமும் நம்ம ஃபஸ்ட்டு லைன் மட்டும் போட்டுட்டோம்னா போதுங்க. அடுத்தடுத்த லைன் நமக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இப்போ இந்த கார்னர் போட்டாச்சா, மூணாவது கார்னர் போட்டாச்சா. இப்போ இந்த லைனை வந்து போடணும். போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், மூணாவது லைன் போட்டு அந்த கார்னருக்கு வந்துட்டோம். நம்ம இது வரைக்கும் எப்படி போட்டோமோ அதே மெத்தடில் தான் வந்து இந்த நாலாவது கார்னரும் போடணும். பாருங்கள், நீங்கள் வீடியோவை வந்து பொறுமையாக ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகாது. நான் அடி போடுறதும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ போட்டாச்சு, 3 சைடு போட்டாச்சுங்க. இன்னும் ஒரு பக்கம் இருக்குது. அந்த கார்னரில் வந்து நம்ம போட்டுடலாங்களா? இது நாலாவது பக்கம், நாலாவது கார்னரு.
அந்த பச்சை ஒயர் ரன்னிங் ஒயர் அதை எடுத்து தலைப்பு மாதிரி சுற்றி கீழே இருக்க ஒயரை மேலே கொடுத்து எண்டு ஒயரை உள்ளே கொடுத்து கீழே ஒரு இழு இழுத்துக்கணும், மேலே ஒரு இழு இழுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், கூடை போட்டு முடிச்சாச்சு. நான் அந்த 4 லைன் போட்டுட்டு அதுலேருந்தே போட்டுகிட்டே வந்துட்டேன். ஏன்னா ஃபுல்லாக பார்த்தா லென்த்தி வீடியோவாக போகும். இப்போ இதை போட்டுட்டோங்க. இதை வந்து நான் என்ன பண்ணணும்னா, அந்த எக்ஸஸாக ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் உள்ளே சொருகணும். இப்போ வந்து பாருங்கள், இது இந்த ரன்னிங் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை எப்படி கட் பண்ணணும்னு சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. இந்த ரன்னிங் ஒயரை வந்து ஃபஸ்ட்டு நம்ம சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். நமக்கு வேணுங்கிற அளவு கொஞ்சம் விட்டுட்டு, ஏன்னா உள்ளே சொருகிறதுக்கு இடம் வேணும். அதனால் கொஞ்சம் ஒரு அரை ஜானுக்கு விட்டுட்டு சொருவி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நம்ம உள்ளே சொருகணும். சொருகிறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடையை தலப்பு மாற்றி திருப்பி போட்டு சொருகுனா நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு சொருகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃபஸ்ட்டு 2 பின்னல் இருக்குது பார்த்தீங்கன்னா, 2 பின்னல் உள்ளே போகிற மாதிரி மடக்கிக்கோங்க. நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி 2 பின்னலை உள்ளே போன மாதிரி மடக்கிட்டு உள்ளே இருக்க ஒயரில் வந்து இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில், அந்த மாதிரி வந்து சொருகி விடணும். கூட இழுக்குது, சாயிறதுனால உங்களுக்கு சரியாக தெரியல. இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. உள்ளே நான் சொருகியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த 2 பின்னலை உள்ளே கொடுத்துட்டு சொருகணும். அப்போ தான் அது கரெக்டாக வரும். இதே போல் லைனாக வந்து சொருகிட்டே வரணும். உள்ளே வந்து ஒரு 5 சொருகல், 5 பின்னலுக்கு சொருகி விட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கணும் கூடையை. திருப்பி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சொருகிறது ரொம்ப ஈஸியாக வரும். பாருங்கள், நான் திருப்பிட்டேன். இப்போ வெளிப்பக்கம் உள்ளேயும் உள் பக்கம் வெளியில் இருக்க மாதிரியும் நான் திருப்பி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம சொருகணும். எக்ஸஸாக ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உள்ளே 2 பின்னல் இருக்க மாதிரி மடக்கி விட்டு சொருகிட்டே வரணும். லைனாக அப்படியே சொருகிட்டே வந்துடணும். சொருகி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, சொருகியாச்சு. இந்த மாதிரி சொருகி எடுத்துக்கணும். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து எப்படி கைப்பிடி போடணுங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பார்த்துக்கோங்க. கூட ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. இது போல் வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபுல் வீடியோவாக வந்து உங்களுக்கு லைவ் வீடியோவில் ஃபுல் கூடையே போட்டு காட்டுறேன். Thanks for வாட்சிங்.